11ஆம் திகதி ஜூலை மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தொழில் ரீதியில் புதிய முயற்சிகள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இடபராசி நேர்களே, இன்றைய நாள் காரியங்கள் வெற்றியை தந்தாலும் வீண் பயம், பதஷ்டம் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தன்னம்பிக்கையை இழக்காதீர்கள். மிதுனராசி நேர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. அவசர முடிவு எடுக்க வேண்டாம். சொந்த முடிவே வெற்றியை தரும். கடகராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உங்களின் தனித்திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்லதொரு நாள். வரும் வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். சிம்மராசி நேர்களே, இன்றைய நாள் வெற்றிகளை தரக்கூடிய நாளாக இருந்தாலும் மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குவதற்கான சூழல் உண்டு. அவதானத்துடன் செயலாற்றுங்கள். நிதானம் தேவை. கன்னிராசி நேர்களே, வெற்றிகள் கிட்டக்கூடிய நல்ல நாள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். முயற்சியுடன் செயலாற்றுங்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். துளாராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியும் தன்னம்பிக்கையும் கிட்டும். பெரிய மனிதர்கள் உதவியால் நன்மைகள் உண்டு. விருச்சிக ராசி நேர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தடைகள் விலகக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. வீண் சுமைகள் பழிகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திட்டமிட்ட செயலாற்றங்கள் காரியங்கள் வெற்றியை தரும். மகர ராசி நேர்களே, நல்லதொரு நாளாக இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். புதிய முயற்சிகள் ஈடுபடும் போது அவதானம் தேவை. கும்பராசி நேர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். மனதிலே தெளிவு பிறக்கும். புதிய உறவுக்கான சேர்க்கை உண்டு. மீனராசி நேர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும்.